நீங்க உங்களை வெறுத்தாதான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய முடியும். உங்களை மாம்சக்கிரியில அழிச்சு போடணும். கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போதுதான் சந்தோஷம் சமாதானம் வரும். அவருடைய ஊழியத்தை நம்ம உற்சாகமா செய்ய முடியும். நம்ம வெறுக்கணும். உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம், சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். சிலுவை சுமப்பதினால் சிந்தையே மாறிவிடும், சிலுவை சுமப்பதினால் சிந்தையே மாறிவிடும். நீடிய பொறுமை வரும், நிரந்தர அமைதி வரும். நீடிய பொறுமை வரும், நிரந்தர அமைதி வரும். உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம், சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். பெயர் புகழ் எல்லாமே இயேசுவின் நாமத்திற்கே, பெயர் புகழ் எல்லாமே இயேசுவின் நாமத்திற்கே. கிறிஸ்து வளரட்டுமே, நமது மறையட்டுமே. கிறிஸ்து வளரட்டுமே, நமது மறையட்டுமே. உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம், சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். நாளைய தினம் குறித்து கலங்காதே மகனே, நாளைய தினம் குறித்து கலங்காதே மகளே. இதுவரை காத்த தெய்வம் இனியும் காத்திடுவார். இதுவரை காத்த தெய்வம் இனியும் நடத்திடுவார். உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம், சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம்.
சேர்த்து வைக்காதே, திருடன் பறித்துக் கொள்வான். சேர்த்து வைக்காதே, திருடன் பறித்துக் கொள்வான். கொடுத்திடு கர்த்தருக்கே, குறையின்றி காத்திடுவார். கொடுத்திடு கர்த்தருக்கே, குறைவின்றி காத்திடுவார். உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம். சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். சுயத்தை சாகடிங்க, சுகமாய் வாழணும்னா ஆண்டவருக்கு முழுமையா உங்களை ஒப்பு கொடுங்க. ஆமென்.